ஏங்க durian சாப்பிட durian காட்டுக்குள்ளேயே நம்ம போயிட்டு இருக்கோம். கையோட durian பழத்தை பறிச்சாச்சு. நல்லா மணக்குது,
மூசாங்கிங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
அழகா நொங்கு மாதிரி வருதுண்ணே.
ஆமாம்,
ஓ, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா durian காட்டுக்குள்ளேயே durian பழம் சாப்பிட போகிறோம். ஏன்னா இனிக்குதுங்க. அப்போ டூரியான்னா ரவுஃப் தான்.
நான்
நம்ம ரவுஃப்னா durian தான். ஹாய் நண்பர்களே, நாம் இப்போ மலேசியாவில் Pahang மாநிலத்தில் இருக்கிற raub அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஊரில் இருக்கிற durian பழம் போய் சாப்பிட போகிறோம். அதுவும் காட்டுக்குள்ளே போய் சாப்பிட போகிறோம். ஸோ raub இந்த ஊரை சுற்றி durian காடுகள் நிறையா இருக்குது. நம்ம காட்டுக்குள்ளே போய் durian சாப்பிடலாமா? வாங்க போகலாம். லொக்கேஷன் பார்த்துக்கோங்க, கம்போங் ஊலு காலி. இந்த லொக்கேஷனில் இந்த ஹைவேல வந்து நம்ம இப்போ போக போகிறோம். போகலாமாண்ணே?
போலாண்ணே, ரைட்டு, நான் கிளம்பலாண்ணே. இப்போ போக போகிற இடம் வந்து அருமையான இடம்.
ஓகே ரைட்.
நீங்கள் அசர போகிறீங்க.
ஓ சூப்பர், வாங்க போகலாம்.
சுங்கைக்கிழவு ரோட்டில் போயிட்டு இருக்கோம். பாருங்க, இந்த இடம்லாம் இயற்கை காட்சி எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக காடு தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு டவுன் வரப்போகுது, சின்ன டவுனு. இது டுரியனோட ஸ்டோர். இது எப்படி இருக்கு இடம்?
சூப்பராக இருக்குண்ணே, சூப்பராக இருக்குண்ணே.
ஆ, சூப்பராக பிடிச்சிருக்கா?
ஆ
ரவுப்புக்கு வாங்க. Welcome to Raub. இந்த இடத்துக்கு பேர் வந்து சுங்கை சலின். அடுத்த டவுனு தான். இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே உள்ளவங்களாம் வந்து அப்படியாப்பட்ட ஆளுங்க, சாதாரண ஆளுங்களை கோடி சொல்லுவாங்க. என்ன எல்லாம் தோட்டம் வச்சுருக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துல வந்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். எல்லாம் சீனவங்க தான் இங்கே. எல்லாமே durian தான். டுரியானும் ஸ்விம்மிங் பூலும் தான், வேறு எதுவும் கிடையாது இங்கே. இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்தாச்சு. இந்த இடம் பேர் தான் சுங்கை கிளாவ். durian அவரோட தான். அவர் வந்து நம்மளை வந்து ஹைலாக்கில் கூட்டிகிட்டு போக போகிறாரு. இங்கே அவர்கிட்ட பற்றியும் போன பிறகு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சந்திப்போங்க.
ஓகே நண்பர்களே, வாங்க நம்ம வண்டியில் ஏறி பின்னாடி உட்காருவோம். அப்போ தான் நம்ம வந்து அழகா வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகலாம். வாங்க போகலாம். அழகா நமக்கு தலைவாணி இருக்கு. ஓகே நண்பர்களே, வாங்க வாங்க போவோம். ஆஹா, அப்படியே இந்த ஏரியாக்குள்ளே வந்தவொடனே டூரியானா மணக்குதுங்க. ஓகே, இங்கேருந்து நம்ம போகிறது அரை மணி நேரம் ஆகும். ஏன்னா இங்கேருந்து அப்படியே நம்ம மலை பகுதிக்குள்ளே காட்டுக்குள்ளே நம்ம போக போகிறோம். ஸோ இங்கிட்ட உள்ள ரோடெல்லாம் வந்து கொஞ்சம் ரோடு சரியில்லை. அதனால தான் நம்ம இந்த வண்டியில் வரோம். இல்லைன்னா கார்லேயே வரலாம். ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு உள்ளக்க வர்றதுக்கு இந்த மாதிரி வண்டியை வாடகை எடுத்து வாங்க, அதான் பெஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து durian காட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஆனால் உண்மையிலே வந்து இந்த பாதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரோடு நல்லா இல்லை. அதனால் நம்ம இந்த மாதிரி வண்டியில் தான் வர முடியும். உள்ள அருவி பாருங்கள், தண்ணி வருது பாருங்கள். ஓகே, நல்லா இருக்குது, சூப்பராக இருந்தது.
எப்படி இருக்கு?
வரும்போது நல்லா அருவிகள்லாம் பார்த்தோம். ஓகே, இப்போ வாங்க நம்ம வந்து durian சாப்பிடுவோம்.
ஹாய் ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்கண்ணே. ஆ, நல்லா இருக்கா?
ஓகேயா?
ஆ, நல்லா இருந்துச்சுண்ணே.
எப்படி பிடிச்சிருக்கா இந்த இடம்? நல்லா இருந்துச்சுல?
ம், ஆமாம்.
நான் சொன்ன மாதிரி நடந்துச்சா? ரவுப்புல உள்ளவங்க கூட வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஊர்லேருந்து, மன்னிக்கணும், இந்தியாலேருந்து நம்ம தாய் நாட்டிலேருந்து வந்திருக்கீங்க.
ம், ஓகே. ம் ம்
ஓகேயா? இப்போ நான் ஒன்று சொல்ல போகிறேன், காமிக்கிறேன்.
ஓகே.
மரம் வந்து சாதாரண மரம் இல்லை.
ஆ
நான் வந்து சொல்லக்கூடாது நான் கெட்டிக்காரன்னு.
ஆ
ஏன்னா நம்ம சீனத்தில் முதல் அவர் பேசியிருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ ஓகே.
அவர் சொன்னார், இந்த மரம் வந்து ரவுப்பில் ரொம்ப குறவான், 30 வருஷம் மரம் அது. அந்த 154ன்னு எழுதியிருக்கு பாருங்க, தெரியுதா?
அப்படியா? ஆமாம். ஆ, ம்.
154 30 வருஷம் மரமா.
ஓ,
இது 25 வருஷம் மரமா.
சரி.
இதோட மரத்தோட பழம் வந்து அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்குமா. நீங்கள் வந்து ஒன்றும் தைக்கப்படாதீங்க. யாராக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களை இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ ஒரு அருமையான இடத்துக்கு தண்ணியில் வந்து, ஆனால் வந்து காடியில் வரவே முடியாது. எப்படி நினைச்சாங்களும் வர முடியாது. ஒன்று வந்தீங்கன்னா ஹைலாக்கில் தான் வர முடியும், வேறு எப்படியும் வர முடியாது. உங்களுக்கு அருமையான ஒரு இதை வந்து நான் காமிக்கிறேன். இங்கே வந்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் இறக்கிக்குவீங்க.
உயரமான இடத்துக்கு வந்தாச்சு.
உயரமான இடத்துக்கு வந்தாச்சு. உயரமான இந்த தோட்டம் பூரா அவரோட தான். இந்த இடத்த பார்த்தீங்களா? அவர் என்கிட்ட சொன்னார், 5000 ஏக்கர் இருக்கான் மொத்தமே இங்கே. 5000 ஏக்கர் இருக்கான், எல்லாமே durian தானா.
ஓகே நண்பர்களே பாருங்க, durian தோட்டத்துக்கே வந்து நம்ம durian பழத்தை இப்போ சாப்பிட போகிறோம். ஆனால் இந்த மரத்தில் இந்த கயிறு கட்டியிருக்காங்க, எதுக்குண்ணே?
இந்த மரம், இந்த வந்து கயிறு வந்து எதுக்குன்னா எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, பழம் வந்து உழுவாமல் இருக்க, உளுந்துருச்சுன்னா இது வந்து உடச்சிக்கும்.
ஆ ஆ ஓ சரி.
இதை உடச்சிருச்சுன்னா அதை வந்து விற்கிறதுக்கு அவங்களால முடியாது, நம்மளும் வாங்க மாட்டோம்.
ஆ ஓ ஓகே.
அதனால வந்து இந்த கயிறை வந்து இதை பண்ணாமல் இருக்கிறதுக்காண்டி.
சரி சரி சரி.
ஓகேண்ணே.
ஆ ம்
அப்புறம் இங்கே உள்ள பழம் மலேசியாவில் எல்லா இடத்துலையும் பழம் இருக்குது, பாகங்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது, ரவுப்லேயும் பழம் இருக்குது.
ம் சரி.
ஆனால் இந்த சுங்கைக்கிழவோட பழம் வந்து ஒரு ஸ்பெஷல். நீங்கள் மோந்து பாருங்கள், வந்து ஒரு ஸ்பெஷல். மருந்து எல்லா இடத்துலையும் அடிப்பாங்க, 4 வாட்டி இது பண்ணி.
ஆ, மணக்குது. ஆ
இங்கே வந்து மருந்து ஒரு வாட்டி அடித்தாலே போதும், ஒரு வாட்டி அடித்தாலே.
ஆ ஆ
இப்போ இந்த சத்தம் பாருங்க, ஆடம் பாருங்க, அதான் வந்து ஓகேயா, அது வந்து சாப்பிடலாம், அதான் அர்த்தம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ நல்லா மணக்குது.
நல்லா மணக்குது.
ஆ சூப்பர்.
ஓகேயா? இதை திறந்து சாப்பிட்டுட்டு ருசி என்னன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம் ம் ஓகே ஓகே, நம்ம நல்ல உயரமான இடத்துக்கு வந்தாச்சு மக்களே. வந்துட்டு அப்படியே வந்து இப்போ பழத்தை பறிச்சுட்டு நம்ம போய் சாப்பிட போகிறோம். ஓகே பாருங்கள், கையோட durian பழத்தை பறிச்சாச்சு. வாங்க போய் சாப்பிடுவோம். Very nice. சின்ன சின்னதாக கல் வச்சுருக்காங்க பாருங்கள் இறங்கி போகிறதுக்கு.
ஆமாண்ணே, durian சாப்பிட்ற முறை எல்லாரும் வந்து ஐஸ் ஓமில் தான், மினரல் வாட்டர் தான் குடிப்பாங்க.
ஓகே.
நம்ம வந்து சீனா தேயிலை குடிக்கிறோம்.
ஆ ம்
எதனால சீனா தேயிலை குடிக்கிறோம்னா, முதல் அதை இறங்கும் முறை வயிற்றை வந்து சுத்தம் பண்ணிடும்.
ம்
சுத்தம் பண்ணிட்டு அது சாப்பிட முறை அந்த வாடெல்லாம் அவ்வளோ தெரியாது உங்களுக்கு, அப்படியே சுவையாக வந்து இறங்கும். அதுக்கு நான் நல்லது இது.
ம் ஓகே.
所以你可以跟他讲，Musang King 啊是这个 star 的啊，你就
பாருங்க, மூசாங்கிங்கன்னா இப்படி தான் இருக்கும்.
ம். ஓகே.
ஸ்டா போட்டிருக்கும். இதான் மூசாங்கிங்.
ஓ.
யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. இது நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதான் மூசாங்கிங்.
ம். ம். ஓ சரி. ம்.
开榴莲的时候呢，一般上来是拍一下它先，拍一下它过后啊，
அந்த durian உடைக்கும் முறை இந்த மாதிரி வந்து தட்டணும். தட்டுனா வந்து சத்தம் கொடுக்கணும்.
ஆ, மண்பானை சவுண்டு மாதிரி.
那味道 吃起来更好吃
sound கொடுக்கும்.
ம்.
哈。
அப்போ அந்த வாசம் வரும், சாப்பிட நல்லாயிருக்கும்.
OK，这个也是拍一拍它先。
பார்த்தீங்களா, தட்டுவாங்க. அதே மாதிரி திறக்கும் முறை இந்த மாதிரி தட்டுவாங்க.
ஆ.
都一般上我们拍了要等5分钟这样子。
5 நிமிஷத்தில் நம்ம திறக்கலாம்.
ஓ,
நம்ம செஞ்சுட்டு
等一下
இந்த மாதிரி தட்டிட்டு திறக்கும் போது ஈஸியாக வந்துடும்.
ஈஸியாக வந்துடும்.
啊，因为它这个很 fresh 啊，这种是新啊，很 fresh 的榴莲，你不拍它，它比较还没有发酵到，它味道就不出来了
Okay okay
ஓ ஓ
啊。你看它摇它松松的，咯咯咯的，OK 了，这个可以了。OK 啊，可以开吗？
okay.
திறக்கலாம்.
ஆ, ready ready.
K
可以啊，ready 啊。
ஆ, okay.
அப்பா சீசோ நானே.
Durian.
哦，OK 啊。
ம்.
看开哦，通常是看这个线在那边啊，就开这个线，后一开就可以。
அது வந்து அந்த கரெக்டாக அந்த நடுவில் வச்சு இந்த மாதிரி கோடை திறக்கணும்.
ம்.
அழகாக திறந்துரும்.
ஓ,
看，
பார்த்தீங்களா எப்படி இருக்குது பழம்? பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சேன்னு
ஆஹா. ம்.
这个肉就很美了，
ரொம்ப அருமையான பழம்.
ஓ,
啊，看到发酵了一点点了，哎呦，不学
அழகா நொங்கு மாதிரி வருதானே.
ஆமாம்,
漂亮到，
ஓ.
ரொம்ப அருமையான பழம்.
哎呀，你看，你makan，OK，知道。
ம். ஆ. யா.
அண்ணே, இந்த மாதிரி வந்து இதான் முதல் அனுபவமா உங்களுக்கு?
ஆமாண்ணே, இதான் வந்து முதல் தடவையாக இப்படி காட்டுக்குள்ள வந்து durian சாப்பிட்றோம்.
இதான் முதல் தடவை.
Durian சாப்பிட்டு வீடியோ போடுறது இப்போ தான் ஃபஸ்ட்டு. இது என்னண்ணே?
Chinese tea 啊，
சீனாத்தி.
இதான் சீனாத்தி. ம்.
茶王，茶王，茶王，The King Tea。
ஓ, சாவாங். ம். Super. Okay, இதை வந்து சேனாட்டியா?
இதான் சீனாத்தி. என்ன சீனாத்தி இது வந்து யாருமே இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஆ. ம்.
Durian சாப்பிடும் போது சீனாத்தி குடிக்கணும்னு. சீனாத்தி முதல் குடிச்சிட்டு durian சாப்பிடணும். இப்போ வந்து அந்த இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணணும்.
ஆ, அதுவும் இல்லாமல் வெங்கல கிண்ணமா அது?
ஆமாம் ஆமாண்ணே.
வெங்கல கிளாஸு. ஆ, பாருங்க மக்களே, durian பழம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா durian காட்டுக்குள்ளேயே durian பழம் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடுவோமா எடுத்து. ஆஹா, பாருங்க. ஆ, சுளையாக வருது. இந்த பழம் பேர் என்னென்னு? முசாக்கிங்கா?
மூசாங்கிங் ரவுப்பில்
ஆ, மூசா கிங். மூசா கிங். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனா டீயை ஒரு முடை குடிச்சுக்குவோம். நல்லா சூடாக இருக்குது.
சூடாக இருக்கும்.
ஆமாம், ஓகே, வாங்க durian பழம் சாப்பிடுவோமா? Durian காட்டுக்குள் durian பழம்.
ஓ
ஏங்க மலேசியாவுக்கு வாங்க, durian பழம் சாப்பிடுங்க.
தேனா இனிக்குதுங்க பழம், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஆஹா, அருமை அருமை. ஏங்க சிட்டப்.
எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்குண்ணே, சூப்பர்.
நான் சாப்பிட்றேண்ணே.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பழம் பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்ப அருமையான பழம். இப்படி தொட்டோன்னு அப்படி அப்படி இதாக இருக்கு.
ஆமாம்.
இந்த மாதிரி ஒரு இன்பம் வந்து எதுவுமே கிடைக்காது. எவ்வளோ சம்பாதிப்பீங்க, இந்த மாதிரி வந்து பார்த்து சந்தோஷமா பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருங்க.
ம்
ஆனால் இந்த இன்பம் வந்து ரவுப்பில் ஒண்டி தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது.
ஆமாம்.
சரியா?
அதாவது இந்த மாதிரி காட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்றது.
காட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்றது இந்த ரவுப்பில் தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. ம் ம்
ம் பெச்ச இல்லை.
பேச்சே இல்லைண்ணே, பேச்சே இல்லை, பேச்சே இல்லை.
ஆ அருமையாக இருக்கு. ஆனால் டூரியானில் வந்து நிறைய வெரைட்டி இருக்கு.
சின்ன ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
ம் ம் ம்
கம்பத்து காய் இருக்குது, 24 இருக்குது, 30 மூசாங்காய்ங்க இருக்குது, அந்த மாதிரி வந்து ஊடாங்க இருக்குது, என்ன இருக்குது வேறு டேஸ்ட்டு.
ம் ஊடங்க, ஊடங்க வேறு டேஸ்ட்டு. ம்
ஆனால் அந்த பேஸ்ட் வந்து மூசாங்காய்ங்க தான்.
ம் அருமையாக இருக்குங்க, சூப்பர். ம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு ஆள் நீங்கள் எத்தனை பழம் சாப்பிடுவீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை சாப்பிடுவீங்க?
நான் வந்து ஒரு 3 பழம் சாப்பிடுவேண்ணே.
3 பழம்.
அதுங்க 3 பழம்.
ம்
Dia picit tengok.
ஆ பாருங்க, நல்லா அப்படியே அந்த மாவு மாதிரி இருக்குது, பொசு பொசுன்னு. அண்ணா, இந்த durian பழம் இருக்கு இல்லையா, இப்போ அது எத்தனை நாளில் பழுக்கும்?
ஆமாண்ணே. என்ன
ம்
durian பழம் வந்துண்ணே
ம்
முத முத மரத்துலேருந்து ஒரு பூவாக வரும்.
ம்
அந்த பூ வந்து ஒரு சின்ன காயாகும். அந்த காய் வந்து பெருசாக இந்த மாதிரி பெருசாக அப்படி வந்து நம்ம சாப்பிடணும்னா 4 மாதம்தான், 4 மாதம்தான்.
ம் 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 4 மாதம். Durian சீசன் எந்த மாதம் மலேசியாவில்?
இந்த வந்து சீசன் வந்துண்ணே 7, 8ஆவது மாதம் ஒரு வாட்டி, ரெண்டாவது வாட்டி வந்து 11, 12, 1 இந்த மாதிரி.
ம் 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 ம்
இதுதான் வந்து ரவுப்போட. சும்மா எல்லாரும் வந்து கேரளில் வந்து ரவுப் பழம் ரவுப் பழம் போட்டு விற்கிறாங்க.
ம்
நீங்கள் வந்து அதெல்லாம் நம்பக்கூடாது.
ஓ
அவங்க தாய்லாண்ட்லேருந்து பேராக்லேருந்து வாங்கிட்டு வந்து விற்பாங்க.
ம்
நீங்கள் பார்க்கணும், அந்த ஹைலாக்கில் வந்து ரவுப்போட வந்து இது ஒட்டி இருக்கா, அந்த பெர்மிட்டு ரவுப்லேன்னு கொண்டு வரணும், அதை பார்க்கணும்.
ம் ஓ ம் ம்
ரவுப்போட பழம் வந்து சீசன் வந்து இப்படி தான் இருக்கும். ஏன்னா மற்ற இடத்துலேயும் தான் வரும், ஏமாற்ற முடியும்.
ம்
ஆனால் மதிப்புனா ரவுப்போட பழத்துக்கு தான்.
ஓ அப்போ ரவுப்புங்கிறது ஒரு durian பேலஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் ம் ம்.
நீங்கள் ரவுப்புக்கு வரும்போது Musangking raub தானே எழுதியிருக்கு பார்த்தீங்கன்னா.
அப்போ டூரியான்னா ரவுஃப் தான்.
நான்
ஆமாம், ரவுஃப்னா durian தான்.
பாருங்க எப்படி வருது பாருங்க, இப்படி பிஞ்சுக்கிட்டு வருது, எல்லாம் தேனா.
ம். ஏங்க இதோட நாலாவது பழம்ங்க, அருமையாக இருக்குங்க. வந்து சாப்பிட்டு பாருங்க. ம் ம். தேனா இனிக்குதுங்க, நல்லா இருக்குங்க. ம். சாப்பிட்றது தெரியல, நல்லா இருக்கு.
இந்த சீனா தேன் நம்ம குடிக்கணும்ல, உங்களுக்கு சில பேத்துக்கு வந்து குடிக்க சரியாக வரலன்னா பண்டான் இலை இருக்குன்னா பண்டான் இலையை ஊற வச்சு தண்ணியை எடுத்து சீனா தேயிலை ஊற்றி குடிச்சு பாருங்க, அது ஒரு இன்பமே இன்பம், அப்படி தான் இருக்கும். ட்ரை பார்த்துட்டு காமெண்ட் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அஸ்ராப்பை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே மலைக்கு கீழே சின்னதாக வந்து ஒரு அருவி ஓடுது. அங்கே உட்காந்து சாப்பிட்லான்னு வந்தாச்சு. ஓகேப்பா, போட்டோங்க. வாங்க, நம்ம அழகா அந்த அந்த அருவியில் அந்த ஓடையில் அப்படியே உட்காந்து சாப்பிட போகிறோம். வாவ், இங்கே பாருங்க, லட்டு மாதிரி இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஓஹோ, அப்படியே சொல சொலையா இருக்கு பாருங்க, சொல சொலையா.
哎呦，
வா, இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பர்.
哇塞！
ஓகே வாங்க நீ. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி அழகான ஓடையில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். வாங்க, ஏங்க மலேசியா durian சாப்பிட வாங்க. மலேசியாவில் இருக்கிற ரவுபுக்கு வாங்க. இப்படி அழகா ஓடையிலே உட்காந்து durian சாப்பிட்லாம். ஆஹா, குளு குளு குளுன்னு கீழே தண்ணி போகுதா, அதுக்கு இதுக்கும் செம்மையாக இருக்கு. இங்கே durian மட்டும் இனிக்கலைங்க, இங்கே பாருங்க, தண்ணி கூட இனிக்குதுங்க. ஏனா இனிக்குதுங்க. ஆஹா ஆஹா. மலேசியா வந்தாலே நீங்கள் durian பழம் கண்டிப்பாக சாப்பிட்ணும். அதுவும் இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்து சாப்பிட்றதுக்கு இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து நம்ம அண்ணன் ஃபோன் நம்பர் நான் போடுறேன், நீங்கள் வந்து அந்த மாதிரி உள்ளக்க வந்து காட்டுக்குள்ளே சாப்பிட்டு பாருங்க நம்ம அப்பாங்க கூட. சூப்பருங்க சூப்பருங்க, அருமையாக இருக்குங்க. மலேசியாவில் பழம், இந்த durian பழம் நிறைய வெரைட்டி இருக்குது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேஸ்ட்டு, ஓகேங்களா. இன்னும் வேறு வேறு வெரைட்டிலாம் இருக்குது. இது வந்து ரொம்ப இனிப்பாக இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக இனிப்பாக இருக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. இன்னும் நான் ஒன்று சாப்பிட்டேன், அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊடாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் நல்லா இனிப்பாக இருந்துச்சு. பாருங்க, இதுதான் durian கொட்டை. இதை போட்டோம்னா திரும்ப மரம் முளைச்சிடும். போலே சினிமா போலே. ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு அப்படியே கை கழுவிக்கலாம்.
ஆஹா, நல்லா குளு குளு குளுன்னு இருக்குங்க. ஆ, ஜில்லுன்னு இருக்கு. அழகான அருவி, அழகான durian. இன்னைக்கு ஒரு புடி சூப்பர். நல்லா அழகா மழை வர்ற மாதிரி இருக்கு. அதனால நம்ம வந்து இப்போ இதோட இங்கேருந்து கிளம்பிடலாமா? டவுசர்லாம் எடுத்துகிட்டு வரல, இல்லைன்னு வச்சுங்களேன் அப்படியே அழகாக குளிச்சிருக்கலாம். நல்லா இருக்குண்ணே தண்ணி, அழகாக குளிச்சிருக்கலாம். சூப்பருங்க. இன்னைக்கு வந்து ஒரு நல்ல அழகான காட்சியை நம்ம பார்த்தோம். வாங்க இங்கேருந்து போகலாம், வாங்க போகலாம். நம்ம வந்து அழகா ஒரு காட்டுக்குள்ளே வந்து durian காட்டுக்குள்ளேயே வந்து durian சாப்பிட்டோம். இப்போ இங்கேருந்து கிளம்புறோம். வயிறு பாருங்க ஃபுல்லாகிடுச்சு. ஓகேண்ணே, இப்போ இங்கே வர்றதுக்கு எப்படி வர்றது, என்ன வேலை?
சரி, நான் முதல் உங்களை கேட்டுறேன். நீங்கள் வந்தது போனது உங்களுக்கு திருப்தியா?
நல்லா இருந்துச்சுண்ணே.
நீங்கள் நினச்சது எப்படி, வந்தது எப்படி?
நல்லா நான் இதே மாதிரி தான் நினச்சேன். நான் நினச்ச மாதிரியே அமைஞ்சுது.
ஆ ஓகே.
காட்டுக்குள்ளே வந்து durian சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாள் ஆசை.
ம்.
இன்றைக்கி தான் வந்து நம்ம சாப்பிட்ருக்கோம். ம்.
கோலம் சொல்லக்கூடாதுல்ல, வேறு எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு இன்பம் கிடைக்காது.
ஆ,
ரவுப்பில் ஒண்டி தான் கிடைக்கும். அதுவும் சுங்கைக்கிலாவில் தான் கிடைக்கும். இந்த சுங்கைக்கிலாவுக்கு நீங்கள் வர்றதுன்னா வந்து ரவுப்புலேயும் சுங்கைக்கிலாவுக்கு வர்றதுன்னா எப்படியும் வந்து ஒரு அரை மணி நேரம் வரும். அந்த அரை மணி நேரத்தில் இந்த உள்ள காட்டுக்குள்ளே வர்றதுக்கு 35 நிமிஷம் வரும். அம்மாவால் என்ன வந்தோம்னே காடியில் வரவே முடியாது.
ஆமாம், காரில் வர்றது. ஆமாம் ஆமாம், இந்த வண்டியில்.
ஐலாக்கில் தான் வர முடியும் நம்ம.
ம்
ஏன்னா வந்து காடு மேடெல்லாம் தாண்டி வரணும், தண்ணிக்குள்ளலாம் இறங்கி வரணும்.
ம். ஓகே.
அதனால வந்து ஒரு ஆளுக்கு நீங்கள் வந்து பழம் வந்து உள்ளே சாப்பிட்றது உள்ளே நுழையிறதுக்கு ஒரே விலை தான். ஒரு ஆள் வந்து ஒரு அமௌண்ட்னா கட்டணும், ஒரு அமௌண்ட்டை கட்டி வரணும்.
ம் ம்.
ஏன்னா இப்போ உள்ள ரேஞ்ச் வந்து டுரியானோட விலை வந்து வேறு விலை.
ஓகே.
அப்போ நீங்கள் வரும்போது டுரியானோட விலை எவ்வளோன்னு தெரியல, ஏறும் இறங்கும்.
ஏறும். ம்.
ஆனால் வந்து அவர்கிட்ட நான் பேசிக்குவேன். நான் பேசி நான் கொண்டு வந்து உங்களை கொண்டு விடுவேன்.
ஓகே. ம்
நான் வந்து சிறப்பு என்னன்னா நான் உங்கள் கூட வர்றது தான்.
ம். ஓகே.
உங்களை உள்ளே கொண்டு வந்து உங்களை பாதுகாப்பாக வெளியே வர வரைக்கும் என்னோட பொறுப்பு.
ஓகே.
அதை பற்றி கவலைப்படாதீங்க.
ம்.
நம்பினா கைவிடப்படாது.
ஓகே. அதாவது மக்களே, இங்கேருந்து வந்து நீங்கள் காட்டுக்குள்ளே வந்து durian பழம் சாப்பிட்றதுக்கு பழம் கணக்கு கிடையாது, ஆள் கணக்கு. ஒரு ஆளுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் எவ்வளோன்னு இருக்குது, அது அந்தந்த நேரத்தில் சீசனுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஆமாம், கரெக்டு.
கரெக்டானே? ஆமாம், ரொம்பலாம் இல்லை, கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து வர்ற மக்கள் குரூப்பாக இருந்தாலும் சரி, சிங்கிளாக இருந்தாலும் சரி, அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து கீழே போடுறேன், இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் அந்த பழைய பாடல்கள், அந்த 80s 90s உள்ள இளையராஜா பாடல்கள், அந்த எல்லா தேவா பாடல்கள், இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா அண்ணன் வந்து பெரிய ஆல்பமே வச்சுருக்காரு. உங்களுக்கு காப்பி பண்ணி பென்ட்ரைவில் வந்து அனுப்பிச்சி வச்சுருவார். மலேசியா ஃபுல்லாக வந்து கொரியர் வசதி இருக்குது. அந்த அதுக்கும் நீங்கள் அண்ணனை கான்டாக்ட் பண்ணலாம். சரி.
கவலையப்படாதீங்க, வெக்கப்படாதீங்க.
ம் ம்.
நம்மளுக்குள்ள பேசிக்கலாம். நம்ம வந்து தமிழ் மக்கள் வந்து நம்மளுக்குள்ள கீப் அண்ட் டேக் தான். நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே தான். நம்ம தமிழை எங்கே இருந்தாலும் நல்லா வாழணும், சிறப்பாக வாழணும்னு கடவுளை வேண்டிங்க. முருகப்பெருமான் அருள் என்றைக்குமே இருக்கும்.
ஓகே. ஸோ அண்ணன் வந்து நல்லா ஒரு ரசிகன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான பாட்டெலாம் வண்டியில் போகும்போது நானும் கேட்டுகிட்டே வந்தேன். நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
ரொம்ப நன்றிண்ணே.
ஆமாம், durian சாப்பிட்ணும்னா ஏங்க இப்படி சொல்லுங்க, ஏங்க சொல்லுங்க, ஆ வாங்க.
ஏங்க எங்க இருந்தாலும் வாங்க, எங்களை வந்து பாருங்க, நல்லா சுவையா சாப்பிட்டுட்டு போங்க.
இதே போல் அடுத்த நல்ல வீடியோல சந்திப்போம்.
பாய் பாய்.
வாங்க.